வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கி வல்லாரைக்கீரையை வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு எப்படி சமைச்சு கொடுக்கலான்னு பார்க்க போகிறோம். இந்த கீரை வந்து கொஞ்சம் துவப்புத்தன்மை உடையது, அதனால் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம முட்டை சேர்த்து கிண்டி கொடுத்தோன்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இந்த கீரை வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவக்கூடியது. வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வல்லாரக்கீரையும் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததும் கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு போடக்கூடாது. பச்சை மிளகாவையும் இதோடு சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இது வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியமே கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வல்லாரக்கீரையை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதவும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கழுவிட்டு பொடிசாக நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப பொடிசாக நறுக்குனா தான் இந்த கீரை வந்து முழுசாக வதங்கும். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினா தான் இதோட டேஸ்ட் வந்து குழந்தைகள் வந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ வந்து வளர காலத்தில் வந்து இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லான கீரைங்க. கண்டிப்பாக நீங்களும் சமைச்சு கொடுங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த கீரை சாப்பிட்டா அறிவு வந்து வளரும்னு சொல்கிறாங்க. இது உண்மை தான். நீங்கள் கூகுளில் சர்ச் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். அறிவு ஏற்கனவே எல்லாத்துக்குமே இருக்கும், அதுக்காக அறிவு இல்லையான்னு கேட்காதீங்க. அதை வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த கீரை வந்து நம்ம சாப்பிட்றது. இது இப்படியே நான் மூடி வச்சு நான் குக் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சு சிம்மிலே குக் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கீரை வந்து நல்லா வதங்கணும். அதனால் திருப்பியும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் வந்து மூடி வச்சு நம்ம குக் பண்ண போகிறோம். மறுபடியும் இந்த கீரை வந்து குழந்தைங்க மட்டுமா சாப்பிட்ணுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம்.
பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் திருப்பியும் மூடி வச்சு நான் குக் பண்ணியிருக்கேன். கீரை பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு சேர்க்கும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்தா தான் உப்பு அதிகமாக இருக்காது. முதல்ல நீங்கள் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா கடுத்து போயிடும். அதனால் உப்பு எப்பயுமே கீரைக்கு எதுனாலும் குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். இப்போ ஒரு ரெண்டு முட்டையை இந்த மாதிரி ஓரத்தில் நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த ரெண்டு முட்டையும் பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். பார்த்திங்கன்னா இதை கீரையிலே போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணலாம், அது உங்களோட இஷ்டம். இது நல்லா நான் அந்த கவுள் வாடை இருக்கும் இல்லையா முட்டையில், அது போகிற வரைக்கும் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். சில பேர் வந்து இந்த கீரையை கழுவி காய வச்சு பொ பொடி பண்ணி வச்சுக்குவாங்க, குழந்தைங்களுக்கு டெய்லி போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் அப்படியும் செய்யலாம். ஏன்னா இது வந்து பெனிஃபிட்டான கீரை. இந்த கீரை மட்டும்தான் மூளை வளர்ச்சிக்குன்னு வந்து பயன்படுத்தக்கூடிய கீரை. அந்த முட்டையில் வந்து தனியாக கொஞ்சம் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா பார்த்திங்கன்னா தெரியும் டீப் ஃப்ரை ஆகுற வரைக்கும் நான் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கப்புறமா கீரையோடு சேர்த்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் போல் நம்ம இதை ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நமக்கு தயாராகிடும். இதே போல் நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. வல்லாரைக்கீரை கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வாங்கி அதை சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாருங்கள், இப்போ நமக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பாட்டில் இதை குழந்தைங்களுக்கு வெறும் சாப்பாடு மட்டும் ஆக்கிட்டு இதை போட்டு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக கீரை முட்டையெல்லாம் சேர்ந்து ஃப்ரை ஆகிருக்குன்னு. நீங்களும் கண்டிப்பாக சமைச்சு கொடுங்க. இதுக்கப்புறமா நம்ம வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து வெரைட்டிஸ் வீடியோஸ் வேறு என்ன வேணுன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்போஸ் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. பாய்.